மக்கள் தலைவர், என்றைக்கும் மக்கள் மனங்களில் நிறைந்திருக்கக்கூடிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய 37வது நினைவு தினத்தை முன்னிட்டு எனது தலைமையிலான அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அவருக்கு வீர வணக்கத்தையும் புகழஞ்சலியும் செலுத்துகின்ற இந்த நிகழ்ச்சியிலே சாமானிய மக்களுக்காக, சாதாரண விளிம்பு நிலை மக்களுக்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் வெகுஜன இயக்கத்தை திராவிட இயக்க சிந்தனையோடு பெரியார் அண்ணாவுடைய வழியில் மாபெரும் இயக்கத்தை வழிநடத்திய அந்த மாபெரும் தலைவர் மக்களை விட்டு மறைந்திருந்தாலும் 37 ஆண்டுகள் உருண்டோடினாலும் மக்கள் மனங்களில் இன்றைக்கும் மின்சாரமென பாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒப்புயர்வற்ற தலைவர் தான் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவர்கள் அண்ணா அவர்களால் தங்க தம்பி என்றும் பெரியார் அவர்களால் மதிக்கத்தக்க தலைவராக திகழ்ந்திட்ட நம்முடைய புரட்சி தலைவர் உருவாக்கிய மாபெரும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைய தினம் சுயநலவாதிகளால், கொள்கை சித்தாந்தம் இல்லாதவர்களால், தன்னலம் மிக்கவர்களால் பல்வேறு கூறுகளாக அதிமுக பிரிந்திருந்தாலும் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட வாக்காளர்களும் தொண்டர்களும் இன்றைக்கும் புரட்சி தலைவரை நினைத்து பெருமிதம் கொள்கின்ற ஒரு மாபெரும் மக்கள் சக்தி உருவாக்கி சென்றிருக்கிறார். பிரிந்து கிடக்கக்கூடிய சக்தியிலெல்லாம் ஓரணியில் திரண்டால் எம்ஜிஆர் உருவாக்கிய அந்த மாபெரும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த சக்தியாலும் வீழ்த்த முடியாது என்கின்ற உண்மைதான் இன்றைக்கும் உண்மையாகும். ஆகவே எம்ஜிஆர் அவர்கள் என்ன நோக்கத்திற்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கினாரோ, என்ன லட்சியத்திற்காக அண்ணாவின் சிந்தனைகளை உருவாக்கினாரோ, பெரியாரின் வழியில் பகுத்தறிவு பிரச்சாரத்தை நாடகமாக நடித்தாரோ, அந்த அடிப்படையில் இன்றைக்கு திராவிடம் என்றால் என்னவென்றே தெரியாதவர்கள் எம்ஜிஆர் பெயரை சொல்லி கட்சி நடத்துகிறார்கள். திராவிடம் என்றால் புலவரை போய் கேட்க வேண்டும் சொல்லுகிறவர்கள் கட்சி நடத்துகிறார்கள். கம்பராமாயணத்தை எழுதியது யார் என்று கேட்டால் சேக்கிழார் என்று சொல்லுகிறவர்கள் கட்சி நடத்துகிறார்கள். ஆகவே சுயநலமிருந்து அதிமுகவை மீட்போம். மீண்டும் புரட்சி தலைவர் வழியில் இரட்டலையை துளிர்க்க வைப்பதற்கு பிரிந்து விடக்கூடிய சக்திகள் எல்லாம் எம்ஜிஆர் வழியில் ஓரணியில் திரண்டு திராவிடத்தை வெல்ல வேண்டும். திராவிடம் தான் இன்றைக்கு வெல்லும் என்கின்றதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம்.